ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்ல ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ டொடொடொடன் சின்ன ரோசாப்பூ டொடொடொடன். என்னடி என் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறியோ? ஏக்கா, உங்க பாட்டுக்கு போய் நான் எதிர்பாட்டு பாடுவேனா? உங்க வயசுக்கு நல்லா பக்கத்துல நிற்க முடியுமா சொல்லுங்க? அப்போ கொஞ்சம் தள்ளி நில்லு. காமெடி நாளைக்கு சிரிக்க. அப்புறம் எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க, செய்கிறேன். நீ எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறதாண்டி எனக்கு பேர் மிகப்பெரிய வேலை. எக்கா ஏன் இப்படி சொல்கிறீங்க? நான் உங்களுக்கு கூட மாட இருந்து உதவி பண்ணால் உங்களுக்கு வேலை சீக்கிரம் ஆகும்ல. நீ என்ன பண்ணாலும் அது உபத்திரமாக தாண்டி முடியுது. எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு வேலை ஆயிடுது. அதனால நீ ஒன்றும் செய்ய வேணாம், நானே பார்த்துக்கிறேன். ஓகே சரி சரி, இதை விடுங்க. மதிய சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போறீங்க?
ஆ, பிரியாணி.
என்னது பிரியாணியா? அத்தை, நான் நினச்சேன் இன்னைக்கு பிரியாணியாக தான் இருக்கும்னு. ஏன் மனசில் இருக்கிறத நீங்கள் அப்படியே சொல்லிட்டீங்க.
நீ மனசுல தான் நினப்ப நினச்சிதான் நான் சொன்னேன். பிரியாணி கேட்கதான் பிரியாணி. கரெக்டாக மூணு நேரமும் சோத்து என்னன்னு மட்டும் கேட்டு வந்துடுவியே. என்னைக்காது என்னென்ன வேலை இருக்குது, உதவி உதவி பண்ணட்டுமா அப்படி எனக்கே வந்திருக்கியா?
அத்தை, நான் வந்தோடனே உதவி தான் பண்ணட்டுமான்னு கேட்டேன். இல்லைங்க அக்கா தான் வேணான்ட்டாங்க.
ஆமாம், உன்னை உதவிக்கு கூப்பிட்டுட்டு அவள் ஒன்றுக்கு ரெண்டு வேலை செய்யணும், அது அவளுக்கு தேவையா? அதான் ஒன்றும் வேணான்னு இருப்பா. என்ன மல்லிகா, அது என்ன சமைக்கலான்னு இருக்க? வெங்காயத்தை நறுக்கிட்டு கிடக்க.
எத்த, காலைல தானே பூரி சுட்டோம், அதான் மதியானம் லைட்டாக முட்டை பொரியல் பண்ணி ரசம் வச்சுக்கலான்னு பார்க்கேன்.
ஆ ஆ எல்லாம் நீயே முடிவு பண்ணிடுறது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் சொல்கிறது சி, முட்டையை பொரியல் பண்ணு, நான் போய் கறி ஏதாவது எடுத்துகிட்டு வரேன். அதை அப்படியே குழம்பு வந்து பண்ணிடு, அப்படியே சோத்துல பசங்க சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா என் பையன் மதிய சாப்பாடு வீட்டுக்கு வரேன் இருக்கான், அவனுக்கு ரச சோறா போட முடியும்?
ஹை, கறியா? சிக்கனா மட்டனா அத்தை?
ஆ, நாய்க்கறி கேட்குற பாரு கேள்வி. சோறுன்னு முகத்தை தூக்கிட்டு வந்துடுவா. நான் கறி எடுத்துகிட்டு வரது என் பையனுக்காக, உங்களுக்காக கிடையாது. அவனுக்கு முதல்ல நல்லா வறுத்து வைங்க, நீங்கள் ரசத்தை ஊற்றி முட்டை பொரியல் வச்சு தின்னுங்க. கேட்குறா பாரு கேள்வியை. சரி மல்லிகா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரித்த, போயிட்டு வாங்க.
ம்.
ஏண்டி, அத்தை தான் போயிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்க? கிளம்பி போயிடுச்சா? குனிஞ்சு இந்த வசதி இருந்துச்சா போச்சான்னு கவனிக்கல. சரி வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம். ஏண்டி, அந்த கிழவி ஒன்று இம்புட் வறுத்துருக்குது, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? இதெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா மல்லூஸ்? வாங்க வாங்க, நம்ம போ.
எப்பா எல்லா காலத்துலையும் இந்த கறிக்கடையில் மட்டும் கும்பல் குறையவே மாட்டேங்குது. நாலு கிழமை நாளும் மனுஷங்க கறிக்கடையை வச்சு அலையிறாங்கப்பா. காலைல மத்தியானம் சாயங்காலம் எப்போ போனாலும் கும்பல் நிற்கிது. பேசாமல் நம்மளும் ஒரு ஆட்டுக்கு கடை போட்டுற வேண்டியதான், சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலாம். தங்க விலையும் இந்த ஆட்டோட விலையும் குறையவே மாட்டேங்குதுப்பா. என்ன லாபம் என்ன லாபம்? கிலோ ஆயிரம் ரூபா போயிடுச்சு, தங்கம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போயிடுச்சு. ரெண்டுக்கு மட்டும் சரியவே இல்லைப்பா. இன்னும் தங்க கடை ஆரம்பிக்கணும், அதுக்கு நமக்கு வசதி பத்தாது. இல்லைன்னா பேசாமல் நாலு ஆட்டை பிடிச்சி வீட்டில் கட்டணும்னா நம்மளே அடிச்சடிச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
இந்த மல்லிகா அக்கா கிட்ட இளநீ எடுத்துகிட்டு வர சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். எங்கே போயிருப்பாங்க? வேற மண்டையை பொழக்கு. மல்லூஸ் மல்லூஸ், ஆ வரேன் வரேன்டி. இந்த அடிக்கிற வெயிலுக்கு கந்து வட்டி கடனை வாங்கியாச்சும் வீடு ஃபுல்லாக ஏசி போட்டு போடணும். டி நீ பேசுனது மட்டும் நம்ம அத்தை காது கேட்டுச்சு. உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஏசி வாங்கிட்டு வான்னு துரத்தி விட்டுருவாங்க பார்த்துக்க. அதான் கிளவி வீட்டில் இல்லையே, ஏதோ வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கு. சிக்கனுக்கு போயெல்லாம் மட்டன் வாங்கினா நல்லா இருக்கும். சிக்கன் சூடு பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிட முடியாது. ஓஹோ, அப்போ சிக்கன் வாங்கிட்டு வந்தால் நீ கை வைக்க மாட்டே, நாங்களே சாப்பிட்டுக்கலாம் அப்படி தானே? மல்லூஸ் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அதுவும் சாப்பிடுவேன், இருந்தாலும் மட்டன் வாங்கினா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். அதானே, இந்தா முதல்ல இந்த மோரை குடி. அக்கா இளநீ இருந்துச்சே எங்க? அது அத்தை காலையிலே குடிச்சிட்டாங்க போலடி. இந்த நீ முதல்ல மோரை குடி. ம், இந்த கிழவி வர வர என் ரூட்டில் தலையிட்டுக்கிட்டே இருக்குக்கா. எனக்கு வச்சிருந்த இளநீ அது குடிச்சிருக்கு. அடி, அது ஒன்றும் உனக்கு வச்ச இளநீ கிடையாது. அவங்க பையன் அவங்களுக்காக தோட்டத்துலேருந்து அறுத்து போட்ட இளநீ தான். பேசாமல் இதை குடி. அப்போ எனக்கு இந்த வீட்டில் ஒரு இளநீ கூட உரிமை இல்லைங்கிறீங்க. அடி ஆத்தி, நான் அப்படிலாம் சொல்லலை. இந்த மோரை குடி, நாளைக்கு உனக்கு இளநீ வெட்டி தாரேன். ம் ம் சரி, நீ குடிச்சுக்கிட்டு கடை, நான் போய் வீட்டில் வேலையை பார்க்குறேன். ம் எம்மா எம்மா எம்மா, அம்மா இல்லை. என்ன பார்த்தா அம்மா மாதிரி தெரியலையோ, ஐயா மாதிரியே தெரியுது. ஐயோ அப்படி சொல்லலம்மா, பெரியம்மா இல்லையான்னு கேட்டேன். ம் ம் வருவாங்க வருவாங்க. கையில் என்ன இம்முட்டு பெரிய பழம்? ஐயா தான் பெரிய மாட்டை கொடுக்க சொன்னார். ஏன் எங்கள்கிட்ட எல்லாம் கொடுத்தா ஆக்காதோ? இல்லை நாங்கள் அறுத்து தின்னு போடுவோமா? கையிலேயே தூக்கி நிற்கிறவன் இறக்கி வைப்பா. இருக்கட்டும், பெரியம்மா தான் நானே கொடுத்துட்டு போகிறேன். சே, வர வர இந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்க கூட நம்மளும் மதிக்கிறது இல்லை. என்கிட்ட இப்போ கொடுப்பியா மாட்டியா?
என்ன என்னங்க சத்தம்?
ஐயோ அத்தை, சத்தம்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம முத்தையா பலாப்பழத்தை தூக்கிட்டே நின்னாரு, அதான் இறக்கி வச்சுட்டு போனேன்.
என்ன முத்தையா அப்படியா?
ஆமாம்மா, ஐயா உங்கள்கிட்ட பலாப்பழத்தை கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் கொடுக்கலான்னு வந்தேன். அதான் சின்ன மாட்டை கேட்டுட்டு இருந்தேன், இங்கே வச்சுட்டு போ அம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி சரி, நல்ல வேலை நீ வச்சுட்டு போல. நீ மட்டும் வச்சுட்டு போயிருந்த மொத்த பழத்தையும் ஒத்தால தின்னு போட்டுருப்பா.
கிழவி எப்படி நம்மள டேமேஜ் பண்ணுது.
சரி முத்தையா, நீ உள்ளே கொண்டு போய் பழத்தை வச்சுட்டு கிளம்பு. அறுப்பு கால் வருதா?
இல்லைம்மா, நாளைக்கு தான் வராங்க.
ஆ நல்லது நல்லது. நானும் வேலையெல்லாம் முடிச்சு நாளைக்கு தோட்டத்துக்கு வந்துடுறேன். இல்லைன்னா என்னால் முடியலன்னா கூட மல்லிகாவை அனுப்பி வைக்கேன்.
சே, இப்போ கூட நம்மள ஒரு மனுஷியாக கூட நினைக்க மாட்டேங்குது இந்த கிழவி. ஆ சரிங்கம்மா, நான் போய் இதை வச்சுட்டு கிளம்பேன்.
ம்
எத்த, நாளைக்கு தோட்டத்தில் அறுப்பெல்லாம் நானே போய் இருந்து என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
ஆமாம், நீ மாங்காய் வித்த கதை எங்களுக்கு தெரியாது பாரு. இதில் எடுத்து பலாப்பழம் இருக்க போகிறானா? தேவையா? இரநூறுவா பழத்தை இருபது ரூபாய்க்கு விற்றுட்டு வருவேன். இதுக்கு நீ சும்மாவே இருக்கலாம். வந்துட்டா பெரிய இவ மாதிரி. ம்
கிழவி வர வர ஓவராக தான் பண்ணுது. நான் ஒரு நாள் ஒரு நாள் என் திறமையை ப்ரூவ் பண்ணி காட்டலை நான் உமா இல்லை. ம் பேசிக்கிட்டே நான் இந்த கிழவி கையில் என்ன இருக்குன்னு கேட்க மறந்துட்டேனே. மட்டனா சிக்கனா? கண்டிப்பாக மட்டனாக தான் இருக்கும். எதுக்கு உள்ளே வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இருந்தே வாயை ரெடி பண்ணாதான் மதிய சாப்பாடு திருப்தியாக சாப்பிட முடியும்.